Welcome to AK kitchen. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Coconut pudding தான். ரொம்ப கம்மியான இன்க்ரீடியன்ட் வச்சு ரொம்ப ஈஸியாக குயிக்காக பண்ணிடலாம். வாயில் வச்சோன்னே கரையக்கூடிய ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் இது. எல்லாருமே இதை வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருக்கும் இந்த ரெசிபி ரொம்பவுமே பிடிக்கும். இதுக்கு வந்து நான் ஒரு தேங்காய் எடுத்துகிட்டு பின்னாடி இருக்க இந்த தோலை மட்டும் ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம ஒரு மிக்சி ஜாரில் கட் பண்ணி மாற்றிக்கலாம். அப்போ தான் உங்களுக்கு அந்த புட்டிங் வந்து நல்ல பியூர் ஒயிட்டில் வரும். தோலோடு போட்டிங்கன்னா கொஞ்சம் கலர் மாறி வரும். அதனால் நம்ம தோலை ரிமூவ் பண்ணிவிட்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறமா தண்ணி சேர்த்து அரைச்சிக்கோங்க. இப்போ நல்லா வடிகட்டிடலாம். தேங்காய் பால் வந்து ரொம்பவுமே திக்காக இருக்கணும். ரொம்ப தண்ணி சேர்த்து எடுத்துடாதீங்க. அப்போனா நமக்கு வந்துட்டு அந்த புட்டிங் வந்து கரெக்டான கன்சிஸ்டன்சியில் வராது. அதனால் மேக்ஸிமம் நல்லா திக்காக எடுத்துக்கோங்க. இப்போ 1/4 கப் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் எடுத்துக்கிறேன். இது கூட தேங்காய் பால் சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கட்டி எதுவும் இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. கார்ன்ஃப்ளவர் வந்து நீங்கள் ரொம்ப அதிகமாகவும் சேர்த்துடக்கூடாது. ரொம்ப அதிகமாக சேர்த்திங்கன்னா ஒரு மாதிரி திக்காகிடும். அதே சமயம் அளவு கம்மியாக சேர்த்திங்கன்னா அந்த கரெக்டான ஜெல்லி பதம் வராது. அதனால் நான் சொல்கிற அளவில் கரெக்டாக சேர்த்துக்கங்க. 1/4 கப்பு போதுமானதாக இருக்கும் ஒரு கப் தேங்காய் பாலுக்கு. தேங்காய் பால் வந்து ரொம்ப திக்காக இருக்கணும். இதுக்கு அரை கப் ஜீனி சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு சுகர் ரொம்ப அதிகமாக வேணும்னீங்கன்னா நீங்கள் 3/4 கப் கூட சேர்த்துக்கலாம். ஆனால் இதுவே கரெக்டாக இருந்துச்சு. அரை கப் ஜீனியே போதுமானதாக இருக்கும். ஸ்டவ்வை நான் இன்னும் ஆன் பண்ணலை. ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் நம்ம ஜீனி, தேங்காய் பால் எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆனோடனே ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு நல்ல ஒரு கொதி வர்ற ஸ்டேஜில், தேங்காய் பால் லைட்டாக கொதி வர்ற ஸ்டேஜில் நம்ம கரைச்சி வச்சுருந்த கார்ன்ஃப்ளவர் மிக்ஸை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. சேர்த்த உடனேயே உங்களுக்கு வந்து நல்லா திக்காக ஆரம்பிச்சிடும். பாருங்கள், உங்களுக்கு எவ்வளோ திக்காக இருக்குன்னு பாருங்கள். இன்னும் கொஞ்சம் நம்ம அல்வா பதம் வரணும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் நல்லா நம்ம கலந்து விட்டுக்கிட்டே இருக்கலாம். இப்போ இந்த மாதிரி பபிள்ஸ் எல்லாம் வரும். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இந்த கன்சிஸ்டன்சி உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். பாருங்கள், கரண்டியில் எடுத்துகிட்டு நம்ம இந்த மாதிரி விட்டோம்னா இந்த மாதிரி இருக்கணும். அந்த ஸ்டேஜில் நீங்கள் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு கண்ணாடி பவுலில் நம்ம எதுவுமே ஆயில் எதுவுமே அப்ளை பண்ண தேவையில்லை. வெறுமனே நீங்கள் வந்துட்டு அதில் ஊற்றினாலே போதும். நமக்கு திரும்ப டீமோல்டு ஆகிறது ஈஸியாக எடுத்துடலாம். ஆயில் எதுவும் நீங்கள் இதில் அப்ளை பண்ணணும்னு அவசியம் இல்லை. இப்போ இது வந்து ஒரு 3லேருந்து 4 மணி நேரம் ஆகட்டும் செட் ஆகி வர்றதுக்கு. இதை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு ஜில்லுன்னு சர்வ் பண்ணிங்கன்னா இந்த சம்மருக்கு சூப்பராக இருக்கும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நான் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு எடுத்துட்டேன் பாருங்கள். எல்லா சைடும் நம்ம லைட்டாக அந்த மாதிரி எடுத்து விட்டாலே வந்துடும். இப்போ வந்து ஒரு பிளேட்டில் வச்சுட்டு நம்ம இந்த மாதிரி ரிமூவ் பண்ணிடலாம், ஈஸியாக ரிமூவ் பண்ணிடலாம், ஒரு கஷ்டமுமே இருக்காது. சூப்பரான coconut pudding ரெடி ஆயிடுச்சு. நமக்கு அது ஒரு ஜெல்லி மாதிரி இருக்கும், ரொம்பவே குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள், எவ்வளோ நம்ம இது பண்ணாலும் அது உடையவே உடையாது. ஒரு ஜெல்லி டைப்பில் தான், கோகோனட் ஜெல்லி மாதிரி தான் இதுவும். இதுக்கு மேலே உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் டெக்கரேட் பண்ணிக்கலாம். நான் சும்மா புதினாவும் மாதுளம்பழமும் வச்சுருக்கேன். சூப்பரான coconut pudding ரெடி ஆயிடுச்சு. இதை கண்டிப்பாக வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த புட்டிங்கை நான் கட் பண்ணி காட்டுறேன், எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்குன்னு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணிவிடுங்க. Thank you.